ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, mahanadhi சீரியலில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mahanadhi சீரியலில் இப்போ என்ன போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு யமுனாவும் கங்காவும் ஃபோன் பண்ணி இந்த வீட்டை நீ வாங்கக்கூடாது, இது நீ வாங்குறதுல எனக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் இவங்க மூணு பேரும் பேசுகிறத கவனித்த சாரதா வந்து அவங்க பேசி முடிச்ச அப்புறமேலு யமுனாவையும் கங்காவையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யமுனா உனக்கு இந்த வீட்டை விற்கிறதுல என்ன விருப்பம் ஆதாயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா இன்னும் உனக்கு என்னம்மா தெரியாத மாதிரி கேட்குறேன், இந்த வீட்டை விற்றாதான் நான் வந்து என் வீட்டுக்காருக்கு வ அவர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார் கேட்குறாங்க. அதுக்கு நிவின் உன்கிட்ட பணம் கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, ஒருவேளை பணம் இல்லாததுனால தான் அவங்க மாமியார் என்னை எப்போ பாரு கோமாவே பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ எனக்கு என்னம்மா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எனக்கு என்னம்மா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சாரதா வந்து கோமா அவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ நான் சொ சொல்கிற இடத்துல ஒழுங்காக கல்யாணம் ப படித்து முடித்து கல்யாணம் பண்ணியிருந்தீன்னா நான் உனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுருப்பேன், அதை நீ கேட்கவே தேவையில்லை. நிவின் நீ இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் வாங்குவாருன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது வாங்குவாருமா, அன்னைக்கு நாம் பேசிகிட்டு இருக்கும்போது கூட அவர் கேட்டுட்டு இருந்தாருல்ல, அது நான் அப்புறம் தான் அவர்கிட்ட சொல்லணும், ஆனால் அவர் கொடுத்த வாங்குவாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நிவின் இந்த பணத்துலேருந்து ஒரு காசு கூட வாங்க மாட்டார். ஏன்னா அது அவங்க அம்மா சொந்தமாக கொடுத்த கா பிஸ்னஸ்க்காக கொடுத்த காசே அவர் வேண்டான்னு சொன்னவர் கண்டிப்பாக நீ கொடுக்குற காசை வாங்க மாட்டார். அவர் தன் சொந்தமாக உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறவர். அந்த தம்பியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நிவினை நான் ரொம்ப நாளாகவே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு எனக்கு பிறந்த பொண்ணு நீ தான் சரியில்லை, ஆனால் எனக்கு கிடைச்ச மாப்பிள்ளை ரொம்ப தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கங்காவை கூப்பிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, இப்போ யமுனா கிட்ட அதை பேசினா என்கிட்ட என்னம்மா உனக்கு இப்போ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு எதுக்குடி பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு தெரியாதாம்மா, குமரன் மாமா பணத்துக்காக தான் போய் ஃபாரினில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒருவேளை நீ இந்த வீட்டை விற்று எங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் சொந்த ஊர்லேயே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவர் என் கூட பாப்பா கூட இங்கேயே இருப்பார் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரா. மாமாவோட வீட்டை விற்று வர காசில் ஒரு ரூபா கூட குமரன் எடுக்க மாட்டாண்டி, உன்னை விட எனக்கு குமரனை பற்றி நல்லா தெரியும். காசு வந்து இருந்தாலுமே நீ வந்து ஒரே நாளில் கோடீஸ்வரி ஆகிட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆக முடியும், அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா இப்போ எங்கள் ரெண்டு பேரையும் சரி கட்டிட்டு இந்த இந்த வீட்டை மொத்தமாக நீ காவேரிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற, அதானே உன் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சி வாய மூடு, உங்கள் ரெண்டு பேர் மாதிரி இல்லை, அவள் இந்த வீடு யார் கைக்கும் போயிடக்கூடாது, அப்பா வீடை நினைவாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ளாட்டோ வீடோ ஒரு நிலமோ இப்படிங்கிறதுக்குள்ள விஜய் வந்து காவேரிக்கு வாங்கி கொடுத்துருவாரு. அவர் ஏன் இந்த வீட்டை கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு அவங்க அப்பா மேலே இருக்கிற பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறாரு. அதுவும் அவர் விலை கம்மியாலாம் கேட்கல, மற்றவங்களுக்கு எவ்வளோ விலைக்கு கொடுப்பீங்களோ அந்த விலைக்கு தான் கா விஜய் தம்பி என்கிட்ட கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, குமரனும் சரி நிவினும் சரி இந்த வீட்டை விற்க சம்மதம் அப்படின்னா அதுக்கு மேற்கொண்டு எதுவுமே ப ப பேசலாம், நீங்களே தாராளமாக ஃபோன் போட்டு பேசுங்க, அவங்களுக்கு சரின்னா எனக்கு இதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் ஏன் நம்பிக்கை உடையாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கிறா, அவளுடைய வாழ்க்கையை நான் தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டை இருக்கும்போதே நீங்கள் என்ன மதி மதிக்க மாட்டேங்கிறீங்க, அதை விற்று நான் உங்களுக்கு கொடுத்துட்டா நாளைக்கு நர்மதாக்கோ இல்லை எனக்கோ பாட்டிக்கோ யார் இருக்கிறாங்க, அந்த வீடு தான் எங்களுக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லைன்னா தயவுசெய்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கோவமாக சொல்கிறாங்க. பண்ணு பண்ணு இதெல்லாம் ப நீ எதுக்காக பண்ணுற யாருக்காக பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் உன்னை கவனிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கோவமாக சொல்லிட்டு போகிறாங்க. என்னம்மா இவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நீ ஃபீல் பண்ணாத காவேரி, உடம்புக்கு ஏதாவது ஆகிட போகுது, நான் இதெல்லாம் பார்த்துக்கிறேன், இவங்களை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில்.